அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது இருபத்தி நாலு சென்ட் ஒன்று, இருபத்தி ஆறு சென்ட் ஒன்று, ரெண்டு ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா முள்ளுப்பாடி கேட்லேருந்து ஈஸ்ட் சைடு ஒரு ஆறு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் தாமரைக்குளம் வழியாகவும் இந்த லேண்டுக்கு ரீச் பண்ணலாம். ஸோ டபுள் சைடு ரோடு ஃபேஸிங்கில் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அருமையான ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் ஊரடி தோட்டமாகவும் இந்த பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த லேண்டிலிருந்து வெறும் நூறு மீட்டரில் ஊர் இருக்குது, சரிங்களா? ஸோ ஊரடி பூமியாகவும் இந்த இடம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி, சரிங்களா, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி இண்டஸ்ட்ரியும் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான லேண்டு, சைட்டு வேணாலும் போடலாம். இண்டஸ்ட்ரிக்கும் அருமையான ஒரு இடம். சின்ன விவசாயம் பண்ணுறனாலும் அருமையான ஒரு இடங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்தளவு இந்த ஏரியா பிரச்சனை இல்லைங்க. பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருபத்தி நாலு வேணாலும் எடுத்துக்கலாம், இருபத்தி ஆறு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுத்தாச்சு இந்த வீக்கெண்டில். நீங்கள் இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணுங்கள். இது போக வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக. பெர் சென்ட் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம்.